மேடைக்கு அன்பு வணக்கம், சபைக்கு என் தனி வணக்கம். கொஞ்சம் தாமதமாக வந்துட்டேன், அதெல்லாம் கொஞ்சம் மன்னிக்கணும். கலைஞர்
கொஞ்சம் சுருக்கமாக கவிதையை சொல்லுங்க, வேற ஒன்று.
நேரடியாக கவிதை.
இருங்க இருங்க, பண்ணட்டும்.
விடியற்கால எழுத்தே, விடியற்கால எழுத்தே, மஞ்சத்துண்டு கழுத்தே, நீ வாழ்ந்தாய் பழுத்தே, கலைஞரே வாழ்க வாழ்க. இதுதான் நம்ம ஊர் கோபிநாத். வாழ்த்துக்கள். அறிவாலய நாதம், முரசொலியின் கீதம், என் நாவில் தமிழ் சாதம், கலைஞர் வாழ்க வாழ்க. பெரியாருக்கு தடி கொடுத்தாய், அண்ணாவுக்கோ பொடி கொடுத்தாய்.
வேண்டாம், இனி வேற யாரும் வேண்டாம்.
பெரியாருக்கு தடி கொடுத்தாய், அண்ணாவுக்கோ பொடி கொடுத்தாய், கலைஞருக்கோ கவி வடி கொடுத்தாய், தாயே தமிழே வாழ்க வாழ்க. கொஞ்சம் சுருக்கமா முடிச்சிடுறேன்.
நன்றி நன்றி.
கலைஞரை பார்த்து வளர்ந்தவன் நான் நிறைய எழுதி கொண்டு வந்தேன். ஐயா சொன்ன தொட்டு அப்படியே கொஞ்சம் கம்மி பண்ணேன். நகைச்சுவை சொர்க்கம், பட்டிமன்ற தர்க்கம். நகைச்சுவை சொர்க்கம், பட்டிமன்ற தர்க்கம், திருவாரூர் கீதை, தளபதியின் பாதை. வாழ்க கலைஞர் என்று சொல்லி கவிதைக்குள் நம்ம ஊர் கோபிநாத். காலத்தின் குரலாகி கவிதைக்கு பொருளானாய், ஞாலத்தின் ஒளியாகி ஞானத்தின் கருவானாய், முத்தமிழ் பிறப்பாகி முத்தகவி வடிவானாய், முத்தமிழ் பிறப்பாகி முத்துகவி வடிவானாய், கால் பதித்தே கரைகாணா கவியானாய், கலைஞர் வாழ்க வாழ்க. முப்பாலின் வித்தகராம், செம்மொழியின் சித்தகராம், முல்லை என கொடியாகி தமிழ் வளர்த்த வித்தகராம், நித்தமது நித்திரையில் நித்திரமது நித்திரையில் நல்லதையே வென்றவராம், செருக்காய் செருக்காய் வடமொழி வருத்த சினத்தவராம் கலைஞர் வாழ்க வாழ்க. உமிழ் கவி உமை பாட நிற்கின்றேன் கவி பாட்டாலே, தமிழ் வளர்த்த நீரோ வென்றது முரசொலி ஏட்டாலே, சாதி இருட்டை சாடியது பகுத்தறிவு நெருப்பாலே, தாதியாய் வளர்த்தீர் என்னை உம் எழுத்தாலே. அண்ணா பெரியார் அச்சடித்த நூலகமே, அண்ணா பெரியார் அச்சடித்த நூலகமே, அரைநொடியும் ஓய்வறியா ஓங்கார தத்துவமே. அண்ணா பெரியார் அச்சடித்த நூலகமே, அரைநொடியும் ஓய்வறியா.
ஓங்கார தத்து தத்துவமே கற்பகமே கற்பகமே காலம் கண்டு கற்கண்டு காவியமே கற்பூர சொற்கோவே திருவாரூர் நிறைகுடமே கலைஞர். கற்பகமே காலம் கொண்ட கற்கண்டு காவியமே கற்பூர சொற்கோவே திருவூர் நிறைகுடமே கலைஞர் வாழ்க வாழ். முடிச்சிட உரை எட்டே வரிதான். திருவாய் திறக்கின்ற தருவாய் எல்லாம் நின்றார் தமிழோடு, கருவாய் தமிழை உருவாய் ஏற்று நிறைந்தார் எம்மோடு. அஞ்சுவதும் கெஞ்சுவதும் மறைந்தே பறந்தது காற்றோடு, கொஞ்சுவது தமிழென்றால் நிமிர்ந்தே சேர்ந்தார் தமிழோடு கலைஞர் வாழ்க வாழ்க. சொல்லாற்றல் செயல்திறனாய் சுரந்து வரும் அவர் சொல்நடையில், எண்ணாற்றல் எழுந்தே நிற்கும் போதையாகி நான் நடையில், பன்னாற்றல் பக்குவமாய் பாய்விரிக்கும் பொன் மொழி நடையில், போராற்றல் சிறையுடுத்தே காலமெல்லாம் கலைஞரே தலைவனுக்கு தமிழ் புவியில். சோரின் நெல்லின் சோறாக, நெல்லின் சோறாக, சேரனின் வில்லாக, பாண்டியனின் சொல்லாக என் நாவில் கவியாக வாழ்கிறார் கலைஞர்.
ஐயோ அப்பா.
வாழ்க தமிழ், வாழ்க மேடை, வாழ்க தமிழ். கொஞ்சம் தயவு செய்து மன்னிக்கணும். இதெல்லாம் வந்து நாங்கள் கவிதை எழுதுறதுக்கு இருபது நேரம், இருபது மணி நேரம், பதினஞ்சு மணி நேரம், எட்டு மணி நேரம், நான்கு மணி நேரம். நான் கலைஞர்கிட்ட பொற்பிழிவானுங்களுக்கு அந்த வகையில் ஐயா மன்னிக்கணும், ஐயா மன்னிக்கணும்.
இல்லை இல்லை, பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல.
வாழ்க.
நன்றி.